கிறிஸ்துவல் பிரியமானவர்களே இரட்சகருமே பெருமாகிய இயேசு விநாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் இயேசையா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் செய்தியின் தலைப்பு ஆவியானவரின் வல்லமை எனக்கு அருமையான தேவச்சனுமே வேதத்திலே விதமாக இயசையா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பதுன்னு சொல்லுவதை நம் வாசிக்கும்போது வெள்ளம் போல் சத்ரு வரும்போது கர்த்துடைய ஆபியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்று சொல்வதை பார்க்கிறோம் எனக்கு அருமையானதுல நேரடியாக யுத்தம் செய்ய முடியாத பிசாசானவன் நம் மனதை போர்க்களமாக்குகிறான் எண்ணங்களில் அசுத்தங்களையும் கனவுகளில் ஆபாசத்தையும் கொண்டு வருகிறான் அதை எதிர்த்து தெரியாத மக்கள் அவன் தரும் சிந்தனைகளே விழுந்து வீணராகி போகிறார்கள் எனக்கு அறிஞான தேசுவாசியமாகிய நமக்கு இந்த யுத்த களத்தில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்பது கர்த்துடைய சித்தம் கர்த்துடைய இருக்கிறது எனவே கர்த்துடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து பேராயுதமாய் ஏற்றுக்கொள்ள அவர் நமக்கு ஆய்வு இருக்கிறார் அந்த பேராயுதமான ஆவியானவரை நாம் சார்ந்திருக்க வேண்டும் சாத்தான் நினைவுகளில் ஊடுருகிற நேரம் செய்யாய் நாம் பார்க்கும்போது அது இரவு நேரமாய் இருக்கிறது தீய விதைகளை இச்சையின் விதைகளை பயத்தின் விதைகளை அவன் கொண்டு வந்து சொப்பனத்தின் மூலமாக மனிதருடைய மனதில் விதைத்துவிட்டு அவன் போய்விடுகிறான் எனக்கு அருமையானவர்களே அவைகள் கலைகளாக விதைகளாக உள்ளத்தில் முளைக்கிறது காலையில் எழுந்தபோது நமக்கு ஒரு பயமும் திகழும் சந்தேகத்தோடு கலக்கத்தோடு பாதிக்கப்பட்ட மக்களாய் நாம் எழும்புகிறோம் இது அநேகரிடத்திலே சர்வசாதாரணமாய் நடக்கக்கூடிய காரியம் எனவே இரவு நேரங்களில் உங்கள் சிந்தைகளை பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியம் எனக்கு அருகானதில்லை வேதத்தில் வாசிக்கும்போது பரிசுத்தவான்கள் எவ்விதமாக காத்துக்கொண்டார் என்று பார்க்கும்போது ரெண்டு குருந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் அவசரத்தில் இங்கே பார்க்குறோம் அது மட்டும் இல்லாதபடி நான்கிலிருந்து நாம் வாசிப்போமே ஆனால் எங்களுடைய பேராயுதங்கள் மாமிசத்துக்கு ஏற்றவைகளாகிராமல் அறங்களை நெருமலமாக்குவதற்கு தேவ பலம் உள்ளதாய் இருக்கிறது என்று அப்போஸ்த் பவுல் சொல்கிறார் அது மட்டும் இல்லாதபடி அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எலும்புகிற எல்லா மேன்மையும் நிர்மலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துக்குள் கீழ்படியை சிறைப்படுத்தியுள்ளாய் இருக்கிறோம் என்று பவுர் சொல்வதை நாம் பார்க்கிறோம் எனக்கு கருமையானவர்களே எண்ணங்களால் வருகிற இந்த யுத்தத்தில் நீங்கள் கட்டாயம் ஜெயம் பெற வேண்டும் அந்த ஜெயத்தை பெற உங்களுக்கு வேறொரு வழி உண்டு அது என்னென்று பார்க்கும்போது ஆவியானவரை எப்போதும் உங்களுக்குள் நிலைநிறுத்தி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதே அந்த வழி இரவில் தூங்குவதற்கு முன்பாக நன்றாய் செவித்துவிட்டு ஆவியானவரே நான் தூங்கினாலும் நீர் என்னுடைய என்னுடைய எண்ணங்களுக்கு காவலாயிருக்க வேண்டும் என்றும் நீர் எனக்குள் இடைவிடாமல் பாதுகாப்பை தர வேண்டும் என்று செவித்து கடந்து போக வேண்டும் வேதத்தில் நாம் அசுப்புமையானால் எனக்கு அருமையானவர்களே அப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார் நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்வதற்கு வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் ஆவியானவர் தானே வாக்கு கடங்காத நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று ரோமர் எட்டு இருபத்தாறில் வாசிக்கிறோம் தேவஜனமே ஆவிக்குரிய போராட்டங்களை நம்முடைய சொந்த மாம்சத்தினால் ஜெயிக்கவே முடியாது இதை மனதிற்குள் அனைவர் சொல்லுகிறார்கள் நான் பிரயாசப்படுகிறேன் நான் பிரயாசப்பட்டு ஜெயிப்பேன் அது தவறு ஆவிக்குரிய போராட்டங்களை நம்முடைய சொந்த மாம்சத்தை ஜெயிக்க முடியாது நம்முடைய நானும் பிரயோஜனம் மற்றது எனக்கு அறிவினா பலமும் பராக்கிரமும் வீணானது தான் வேதத்திலே நாம் பல ஏற்பாட்டை பார்க்கும்போது அன்றை எகித்து அடிமைத்தனத்திலிருந்து சிறுவேலை மீட்டுவிட தன்னுடைய பலமும் போதும் என்று மோச கருதினார் அது நடக்கவில்லை ஒரு எகிப்தினை அடித்து மண்ணில் புதைத்தார் தம்முடைய பலத்தையும் அவர் முழுமையாக நம்பியதனால் எகிப்தை விட்டு அவர் ஓட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது ஓரோ பார்வதத்தில் அந்த பர்வதத்தின் மத்தியில் கர்த்தர் மோசக்கு கொடுத்த பாடம் என்னென்று பார்க்கும்போது ஆவியினாலே ஆகும் என்பதாகும் பலத்தினாலும் அல்ல வரத்தின் அல்ல என்ன ஆவியினாலே ஆகும் என்று பருவதத்தில் அவர் மோசலுக்கு கற்றுக் கொடுத்தார் அது போலவே பகுலும் விதமாக சொல்லுகிறார் ரோமர் எட்டு இருபத்தி ஆறின்படியாக பலவீன சமயத்திலே ஆவியானவர் மட்டுமே உதவி செய்ய முடியும் பழைய ஏற்பாட்டில் சாதாரணமான மனுஷன் மேல் ஆவியானவர் இறங்கும் போது அவர்கள் மாம்பெரும் பலன் உள்ளவர்களாகவும் யுத்தத்தில் பராக்கிரம் உள்ளவர்களாகவும் விளங்கினார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம் எனக்கு அறிந்தார்கள் இந்த ஆவிக்குரிய யுத்தத்தில் ஆவியானவர் உங்களுக்கு துணை நிற்க விரும்புகிறார் உங்கள் உள்ளத்தில் அவரை வராமல் இடம் கொடுங்கள் எனக்கு அருமையான உள்ளே வேதம் என்ன சொல்லுங்கள் பார்க்கும்போது பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பல நடைந்து யூதா முடிவத்திலும் சமரியாவிலும் பூமியின் கடைசி பரிந்துமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் இங்கு நாம் வேதத்தில் அப்போசி நிறுவனத்தில் வாசிக்கிறோம் எனக்கு அருமையான உள்ளே வெள்ளம் போல் வரும் சத்துருவு எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் கூட கருத்துடைய ஆவியானவன் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார் அவர் நம்மூர் கூட இருக்கிறார் திகையாக தேவ சமூகத்தில் ஆவியானவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆவியில் நிறைந்து தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள் வெற்றியை பெற்றுக்கொள்ளுங்கள் தேவத்தானே உங்களை ആശീർവദിത്ത് വഴി നടത്തുവറാക ആമാ